Guys, இப்போ நம்ம வந்து அக்வாரியம் போக போகிறோம். அக்வாரியம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யூனிவர்சல் ஸ்டூடியோஸ்லேயே இருக்குது. அது இங்கே எனக்கு தெரிஞ்சதுதான் டிராகனோட குட்டி வருஷம்னு நினைக்கிறேன். இப்போதான் ஒன்று நோட்டீஸ் பண்ணேன்.
கலர் சேஞ்ச் பண்ணுவாமா, அதானே?
இல்லை இல்லை இப்போதான் நோட்டீஸ் பண்ணேன்.
கலர் சேஞ்ச் ஆகுமாமா அந்த ஃபிஷ். அப்படி
ஒவ்வொரு மீனுக்கும் ஒவ்வொரு அனிமலுக்கும் ஒவ்வொரு இதுக்கும் என்னென்ன வச்சுருக்காங்க எல்லாத்துக்கும் வந்து குறிப்பிட்ட டயட்டும் ஃபாலோ பண்ணுறாங்க இவங்க ஃபுட்டில். அது எழுதிருக்காங்க ஒவ்வொன்றுக்கும்.
ஆமா ஆமா.
ஜஸ்ட் இதில் தான் பார்த்தேன், எல்லாத்தையும் எழுதியிருந்தாங்க, நான் பார்க்கல.
லைக் அவங்க அந்த ஷேப்ல இருக்கிறது வந்து அதுக்கேற்ற மாதிரி ஃபுட்டு சாப்பிடுவாங்க.
அதான் பாரு, இதுக்கு ஏதோ ஒரு வகையான கிராப் எல்லாம் போடுறாங்க.
இங்க பாரா,
கண்ணு வாங்க.
இந்த ஃபிஷ் போடுறா, ரெட் ஃபிஷ் ரெண்டு. மூணு ஃபிஷ் இருக்குடா இங்க. மூணு ஃபிஷ் ஒரே இதுல இருக்கு. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு. மேல எவனோ குச்சி தோலை விட்டுருக்காண்டா வரான்.
ஆமா தான்டா.
மேல எங்கடா குச்சி?
ஆமா, குச்சி வச்சு எவனோ உழப்பிட்டு இருக்கான்.
ஆமா ஆமா.
எடுத்துட்டான் பாரு குச்சியா.
ஓ டிரைவரா? ஓ டிரைவர் இல்ல, இதுவும் டிரைவர் இல்ல. பஸ்
இது வந்து அந்த நீமோடா நீமோடா
நீமோ கிளவுன் கிளவுன் நீமோ. இது இப்போ இப்போ வீடியோ வீடியோ போடுறோம். ஸோ இது இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீமோ ஃபிஷ். இது வந்து நீங்கள் ஒரு படமே பார்த்துருப்பீங்க ஹாலிவுட்ல. இது சூப்பரான படம். நீங்கள் பார்க்க நீங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஐயோ ரொம்ப இதாகுது, சறுக்காகுது.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
லேப் ஒவ்வொரு மீனுக்கும் எல்லாமே பராமரிக்கிறாங்க.
நீங்கள் ஃபிசிக்ஸ் லேப் கேள்விப்பட்டிருக்கீங்க, கெமிஸ்ட்ரி லேப் கேள்விப்பட்டிருக்கீங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷோட லேப்.
பாத்தீங்களா?
ஒரு ஃப்ளோவில் பேசணும்னா என்னென்ன பேச வேண்டியதாக இருக்கு பாருங்க.
மாஸ்டர் பரவாயில்ல பரவாயில்ல.
என்னமோ ஏன்டா கீர்த்தி, லெவன்த்தில் இந்த லேபுக்கு ஏதோ போயிருக்கேன்னு சொன்னீங்க,
ஆனா இது இந்த லேப்ல என்னன்னா
அது ஃபேக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
அப்படியா? அப்புறம் சொல்லிட்டு இருந்த வரும்போது
நான் ஒரு தற்கூரி, நான் நான் ஒரு தற்கூரிங்க, ஒத்துக்கிறேன். எங்க போகுது
என்ன மனுஷன்?
ஒரு லூஸ் இல்லைண்ணே, மென்டலு.
எங்களுக்கு என்ன தெரியுமோ அதுதான். அது போங்க,
இது கட் பண்ணாம போடுங்க ப்ளீஸ் எடிட்டர் சந்தோஷ்.
அது போங்க, அது
உங்களுடைய கோரிக்கையும் நிறைவேற்றப்படும்.
போங்க. இந்த ஒவ்வொரு ஃபிஷ்ஷுக்கும் என்னென்ன மாதிரி ஃபுட்டு கொடுக்கணும், என்னென்ன மாதிரி நிலைமையில அந்த ஃபிஷ் இருக்கு எல்லாமே அனலைஸ் பண்ணி அதுக்கேற்ற
மைக்ரோ லேப் மாதிரி எல்லாமே பண்ணியிருக்காங்க.
அதுக்கேற்ற அனலைஸ் பண்றதுக்காக இந்த லேப் வச்சிருக்காங்க.
ம்
டேங்க் கிளீனிங்கும் லேப்ல அனலைஸ் பண்றாங்க.
டேங்க்குமே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே ஒரே மாதிரி டேங்க் இல்லைங்க, ஒவ்வொரு ஃபிஷ்ஷுக்கும் வேற வேற மாதிரி டேங்க் வச்சிருக்காங்க.
ஆமா, ஒவ்வொரு ஃபிஷுக்கு என்னென்ன மாதிரி அதோட பாடி கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி டேங்க்கு, ஃபுட்டு, ட்ரீட்மெண்ட்டு எல்லாமே தராங்க.
ம் இப்போ ஹார்ஸ் ஃபிஷ்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு டேங்க்கு, அனிமோ ஃபிஷ்னா ஒரு மாதிரி டேங்க் வச்சிருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நான்
அந்த ஆப்பு மாதிரி ஒன்று பார்த்தோம்ல, அதை மாதிரி அங்கே தான் பண்ணிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதை அப்படியே ஃபோக்கஸ் பண்ண இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு அப்படியே வந்து டென்த்து லெவன்த்தில் கெமிஸ்ட்ரி படிச்ச ஞாபகம் தான் வருது.
ஆனா டென்த்ல ஆர்ட்ஸ் குரூப்புங்க.
இல்லைங்க,
ஆனா டென்த்ல ஆர்ட்ஸ் குரூப்புங்க, லெவன்த்ல.
லெவன்த்ல தான் குரூப்புங்க. ம்
காய்ஸ், நாம ஒரு மிகப்பெரிய இடத்தை நோக்கி வந்துட்டோம்னு நினைக்கிறேன். சாப்பாடு வேற வாசனையை தூக்குதுடா. ஆனா என்ன சாப்பாடு தெரியல. ஃபர்ஸ்ட் கேளுங்க, அடம் பிடிக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஏதாவது பார்த்துட்டுன்னு சாப்பிடலாம். ஓகேவா? வாழாடே இதுல போட்டோ எடுக்கிறோம், எல்லாரும் மாஸ்க் காட்டுறோம். இந்த vlog release ஆகும்போது இந்த vlog release ஆகும்போது இதுக்கான போட்டோஸ் நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம். அதில் எங்களை எல்லாம் பார்த்து லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொண்டு இப்போ பாருங்க.
கார்டன்ல உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருக்காங்க. இது எப்படி இருக்கு பாருங்க.
நம்ம ஊர்ல அன்னதானம் மட்டும் எப்படி உட்காந்துருக்காங்க, அந்த மாதிரி உட்காந்துருக்காங்க.
ஆஹ் திடீர்னு பார்க்கும்போது நல்லா இருக்கு, பரவாயில்ல.
ஆமா,
நாங்களும் இந்த மாதிரி தான் உட்கார போறோம், வேற எதுவும் இல்லை.
ஏய் அங்க பாரு, ஸ்கூபா டைவிங் ஸ்கூபா டைவிங் என்ன பண்றானுங்கன்னு தெரியல, அங்க பாரு.
ஆஹ் இங்க பாரு, இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூபா டைவிங். இது நான் ஒரு டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். ஒண்ணுமே ஆகாது, நல்லா இருக்கும், நல்ல எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும்.
இல்லடா, இது அவன் அவன் ரெடி பண்றவங்கடா, அவன் ஸ்டாஃப் தான்.
சரி, இது இந்த மாதிரி தான்டா இருக்கும் ஸ்கூபா டைவிங். ஸ்னோர்க்லிங் வந்து மேல கூட்டிட்டு போவாங்க, ஸ்கூபா டைவிங் வந்து மண்ணு வரைக்கும் போகும்.
இவங்கெல்லாம் யாரு?
அவங்களாம் வந்து ஸ்கூபா டைவிங்.
ஸ்டாஃப் இங்க இருக்க ஸ்டாஃப் தான்.
இது டை இந்த டைவ் பேர் வந்து ஸ்கூபா டைவிங் தான். ஸ்டாஃப்ஸ் தான் அவங்க. ப்ளீஸ், அவங்க நார்மல் பீப்புள் இல்ல, புரிஞ்சுக்கோங்க.
ஓகே கீர்த்தி சார்.
ஓகே, ஆமா ஆமா, தெரியும் தெரியும். நானும் ஆமா ஆமா.
அந்த ஃபிஷ் பாரு எப்படி இருக்குன்னு.
ஓ
ஆக்ஷன் பண்ற மாதிரி அசம்பிள் போகாம ஒரு ஸ்கூல்ல அசங்க போகாம. இங்க வாடா.
ஆ பாருங்களேன், நான் ஆக்சுவலா இது வந்து டிராயிங்னு நினைச்சேன். அப்புறம் பார்த்தா ஃபிஷ் மாதிரி உங்களுக்கு ஆர்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இங்க பாருங்க, இது பார்க்க ஃபிஷ் மாதிரி இருக்கா, ஆனா வந்து இதுக்குள்ள வந்து டியூப், அதுக்குள்ள வந்து அந்த ஃபேண்டா இருக்கும்ல, அந்த ஃபேண்டாவோட இது ஓப்பனர், அதெல்லாம் போட்டு ஃபிஷ் மாதிரியே பண்ணியிருக்காங்க.
ஸ்ட்ரா டியூப்ல ஸ்ட்ரா ஸ்ட்ரா
ஸ்ட்ரா.
ஸ்ட்ரா வச்சிருக்காங்க. அதான் மீந்து போன ஐட்டத்தை பிளாஸ்டிக் எல்லாம் தூக்கி எறியாம இந்த மாதிரி பண்றாங்க.
ஆஹ் இது பாருங்க, நல்லா வந்து உங்களுக்கு குப்பையை வந்து வெளியே போடாம லைக் வந்து இந்த மாதிரி வச்சு ஒரு ஆர்ட் ஒர்க்கே பண்ணியிருக்காங்க.
உள்ள போட்டுக்கிட்டாங்க.
இது பெரிய ப்ராஜெக்ட்.
குப்பை குப்படிச்சு கிடக்கு மாதிரி இருக்கு.
குப்பை அடிச்சுக்கிற மாதிரி இருக்கு. பார்த்தோம்னா ஃபிஷ்ஷுங்க.
குப்பை ஃபிஷ்
அங்கே கை கை விட்டோம்ல, அதோட சின்ன வருஷன் மாதிரி இருக்கு.
பேபி.
பட் இதுக்கே சின்ன வருஷம் மாதிரி உள்ளே நிறைய இருக்கு. அதனால நாங்கள் என்னன்னு சொல்றதுன்னு தெரியலை. வாங்க போவோம். கமான் காய். இந்த ஃபிஷ்ஷெல்லாம் கண்ணுக்கு தெரியாத, அதுதான் ஃபிஷ்ஷே வாடா. அடேங்கப்பா.
என்னடா வெறும் ஒரு டேங்க் மட்டும் கட்டிட்டு இருக்காங்களா?
ஒண்ணுமே தெரியலையே.
இப்போ ஒரு இடத்துல நின்றுக்கிறோம். இந்த ஃபிஷ் வந்து ஆம்புலன்ஸ் இந்த தொடுந்து ஆம்புலன்ஸ் பார்த்தோம்னா இதுவே ஒரு ஃபிஷ். ஏன்னா பிரேம
ம் இது ஆக்சுவலி ஆம்பியன்ஸ்க்காக வச்சோம்னு நினைச்சோம். அப்புறம் பார்த்தா இதுதான் ரியல் ஃபிஷ்.
ஆக்சுவலாக பிரேம் ஏதோ ஏதோ நவுன் தான் சொல்லிட்டு இருந்தாங்க ஆம்புலன்ஸ் தான் அப்படின்னு.
ஆ
பார்த்தோம்னா ரேஷன்ல தான் கட்டுது ஃபிஷ்ஷு. எப்படி கண்டுபிடிச்சோம்னா அவங்க எழுதியிருக்காங்க.
எந்த ஊரும் இல்லை, நான் ஃபர்ஸ்டே கண்டுபிடிச்சிட்டாங்க.
பிரேம் என்ன சொன்னா எழுத பார்த்தா நாங்க கண்டுபிடிச்சோம்.
சொன்னா எழுதி கண்டுபிடிச்சேன்.
மேங்கோ லஸ்ஸி அந்த ஃப்ளேவர்ல ஒரு ஐஸ்கிரீம். உண்மையிலே அந்த ஃப்ளேவர் அப்படியே நாக்கில் நிக்கிது. என்ன பரவாயில்ல, என்னோடதோட இவன் ஐஸ்கிரீம் நல்லா இருக்கு என்னத்தையும்.
ஜெலட்டோ.
ஓகே வாங்க அடுத்த பர்த்டே வைப்போம். நண்டு எவ்வளோ பெருசா இருக்கு பாரு. ஒரு மண்டையோட பெருசா இருக்கு. நம்ம மனுஷனோட நண்டு மண்டையோட பெருசா இருக்கு ஒரு நண்டு.
ம்
அடே அப்பா, என்ன பெருசு பெருசுன்னா பெருசே. இங்க பாரு, டே இங்க பாருடா,
இதெல்லாம் பெரிய நண்டுங்க.
கடல்ல தான் அப்படி இருக்கு.
ஆ
அதோட போட்டோ காமி. இங்க பாரு, டேய் இங்க ஃபோக்கஸ் பண்றாங்க வாடா.
இது பேர் பார்த்தீங்கன்னா
ஐயோ அது இதை போட்டுட்டாங்க கைஸ். கேமரா மாதிரி செட்டப் பண்ணி ஏதோ வளர்த்துருக்காங்க. கேமரா மாதிரி சொல்றாங்க, பட் இது கேமரா கிடையாது. ஷிப்புக்குள்ள இருக்கிற கதவு, ஷிப்புக்குள்ள இருக்கிற கதவு கேமரா மாதிரி நினைக்கிறோம், பட் ஷிப்புக்குள்ள இருக்கிற கதவு. பிரேம் சொன்னா நானும் சொல்லி தற்கொலையா பார்த்தேன், பட் பிரேம் தான் இப்போ தற்கொலை ஆயிட்டான்.
என்ன ஆங்கிலடா அது ஷிப்பு கதவு? எனக்கு தெரிஞ்சே ஆகணும் இப்ப.
இது எதில் போட்டிருக்கு சொல்லு?
பாருங்கடா,
ஷிப்பு கதவு. ஓகே ஓகே, ஷிப்புக்குள்ள இருக்கிறதுன்னு சொல்லலாம். அது கதவு எப்படி ஆகும்?
கதவு தான், கதவு தான், கதவு தான்.
அங்கிருந்து பார்க்கும்போது ஒரு பெரிய பழைய கேமரா இருக்க மாதிரி அந்த ஒரு ஷேப்ல தான் இருந்தது.
ஆ கேமராவில் ஆன கதவும் இல்லை. ஏதோ சப்மரீன்ரா. ஏ ஒரு சப்மரீன்ரா, ஒரு சின்ன சப்மரீன்.
ஓகே வாங்க போலாம். அடுத்து
ஜாப்பனீஸ் கார்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஜாப்பனீஸ் ஃபிஷ் இருக்கு. இங்கே அங்கே அங்கேருந்து தான் ஆரிஜினேட் ஆகி பண்ணியிருக்கிறாங்க இந்த ஃபிஷ்ஷெல்லாம். வளர்ந்து வந்திருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஜாப்பனீஸ் காட்
என்னென்னமோ சொல்றான், என்னென்னமோ சொல்றான்.
கோல்டன் கிராப்.
கரெக்டாக இவன் வரும்போது தப்பா சொல்லிட்டு இருந்தான்.
என்னென்னமோ
அது வரைக்கும் நல்லா பேசிட்டு இருந்தாங்க. இவன் எப்போ வரானோ அப்போ நான் தப்பா பேசிடுறேன்.
கரெக்டா பேசணும்னு நினைக்கிறவன் எந்த நேரத்துலையும் கரெக்டா பேசுவான். நம்ம வந்தா டிஸ்ட்ராக்ட் ஆகிறதெல்லாம் வந்து அது அவன் தப்பு.
இவருக்கு வந்து இவருக்கு வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷமா விளாக் பண்ணிட்டு வர்றாரு. அதனால நான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டு இருக்கேன்.
அதுக்கு நீ நான் வந்து ஏன்டா நீ பதற?
பதறலிங்க, இவன் ஏதோ ஒன்று சொல்லும் போது நமக்கு மாறி இருக்குது டைலாக். இங்க பாரு, இதுக்குள்ள போலாமா? அதே மாதிரி தான்.
நண்டப்பா கொஞ்சம் இங்க பாரு, இதெல்லாம் கொட்டுச்சுன்னா முடிஞ்சுச்சு தெரியுமா?
அதோட இது பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குது, ஷார்ப்பா இருக்கு.
நண்டு வேற லெவல் கை. ஓகேவா?
கைஸ், இது வந்து பாத்தீங்கன்னா ஹாரர் மூவி செட்டப் மாதிரி இருக்குது. எல்லாமே கயிறு கட்டி வச்சிருக்கிறாங்க. ஃபேனு. இது வந்து எதுக்குன்னா ஷிப்புக்குள்ளெல்லாம் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நீங்க ஒரு க்ரூஸு, இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் க்ரூஸ்லாம் வந்துருக்குது. முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷிப் ஷிப்லாம் வந்து இந்த மாதிரி பழைய சோஃபா அப்படிதான்
என்னடா யார் சும்மா சொல்றேன், என்ன சிப்பு இந்த மாதிரி இருக்கு? கீழே மூழ்கி உடஞ்ச டைட்டானிக் உடஞ்சி போன சிப்புக்குள்ள இப்படி இருக்கும், இதுக்கு இருக்கும் அதுவா?
ஷிப்பு ஆ ஷிப்புக்குள்ள இருக்கிறது தான் அது.
ஆனா வந்து சிப்பு நான் வந்து நவுற சிப்புல பிளாக் கொஞ்சம் நல்லா வச்சிருப்பாங்க.
இல்ல இதெல்லாம் இருக்கு பாருங்க. டைமிங்லாம் போட்டிருக்காங்க.
நவுற சிப்புல ஏய் வாங்கடா, இந்த சிப்பு வந்து உடஞ்சி உள்ள தங்கியிருக்க சிப்புடா.
செம்ம.
அதுல இருக்கிற மீன்களை ஒரு ஒரு இதா காட்டியிருக்காங்க, அவ்வளவுதான்.
ம் வாங்க வாங்க வா வா வா.
ஏந்திரதி
என்னடா ஏ?
இதோட அக்வாரியம் முடிஞ்சுச்சு. நாங்கள் கிளம்புறோம். நெக்ஸ்ட் விளாக்ல மீட் பண்ணுவோம். Stay tuned. Okay.